காட்டோட எல்லையில் அமைஞ்சிருக்க இந்த காளி கோயிலுக்கு யாருமே பூஜை பண்ண மாட்டாங்க. காரணம், அந்த காளி வெக்கப்படுவாங்களாமா, தயக்கம் கொண்ட காளியாம். கிட்டத்தட்ட 200 வருஷமா அங்கே இருக்க காளிக்கு பூஜை பண்ணுறது இல்லை. அந்த ஊர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒரு கம்ப்ளைண்ட் வருது, ஒருத்தர் காணாமல் போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு. அவங்க கடைசியாக அந்த காளி கோயிலுக்கு போயிட்டாங்கன்னு சொல்லி தான் தகவலும் வருது. இதை பற்றி தகவல் எடுக்கிறதுக்காக ஒரு போலீஸ்காரர் மட்டும் அந்த காளி கோயிலுக்கு போகிறாரு. அது பார்த்தீங்கன்னா ஒரு இரவு டைமாக இருந்திருக்கு. அவர் சரியாக அந்த காளி கோயிலுக்குள்ளே நுழைஞ்ச உடனே மின்னல் அடிக்க ஆரம்பிக்குது. அவரோட கால் அங்கே கோயிலுக்குள்ளே ஒரு கல்லில் இடித்து அவருக்கு ரத்தமும் வர ஆரம்பிக்குது. ரத்தம் வந்த உடனே அவர் நொண்டி நொண்டி நடக்க ஆரம்பிக்கிறாரு. அப்படியே மெது மெதுவாக கோயில் உள்ள போகும்பொழுது அங்கே இருக்கிற காளியோட கண் பார்த்தீங்கன்னா லைட்டாக செவந்த மாதிரி இருக்குது. அந்த காளி சிலையை சுற்றியும் அந்த கருவறையிலையும் தடயங்கள் ஏதாவது இருக்குன்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்க்குறாரு. அப்படி செக் பண்ணி பார்க்கும்போது காளி சிலைக்கு பக்கத்தில் போகிறாரு. அப்படி போகும்பொழுது அந்த காளி சிலையோட தலை ரொம்ப வேகமாக திரும்பி அந்த போலீஸ்காரரை பார்க்குது. அப்போ அவர் கத்த ஆரம்பிக்கிறாரு. அவர் அப்போ கத்திக்கிட்டே நான் அதை பார்த்துட்டேன், நான் போக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கீழே மயக்கம் போட்டு விழுந்துடுறாரு. அந்த சவுண்டு வாக்கி டாக்கிலும் ரெக்கார்ட் ஆயிருக்கு. அப்போ அங்கே இருக்கிற போலீஸ்காரங்களாம் அந்த தகவல் போகுது. அவங்களும் அங்கே வந்து பார்க்குறாங்க. அப்போ அந்த போலீஸ்காரரை காணோம். அந்த தகவல் தெரிஞ்ச போலீஸ்காரங்க அந்த கோயிலுக்கு வர வரைக்குமே அந்த வாக்கி டாக்கியில் அந்த சத்தம் திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருந்திருக்கு.